வணக்கம். இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு இலவச தொழில் பயிற்சி. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ராடக்டாகவும் விற்கலாம், இல்லை நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கலாம், அதுக்காக உதவி செய்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ட்ரைனிங் முடிஞ்ச உடனே உங்களுக்கு லோனும் வந்து அரேஞ்ச் பண்ணி தரோம். கம்மி, அதாவது கவர்மெண்ட் மூலிமா என்ன சப்சிடியோட லோன் வருது, அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரோம். மாணவர்களுக்கு அவங்க பார்த்திங்கன்னா புதுசாக என்னென்ன பிஸ்னஸ் யோசிக்கிறாங்க, இல்லை அவங்க மைண்டில் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் எங்கேனா அந்த பொருள் இருந்தால் அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாணவர்களுக்கு பெண்களுக்கு மட்டும்தான் இலவச தொழில் பயிற்சி, மற்றவங்களுக்கு கிடையாது. இது தவிர பார்த்திங்கன்னா நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு யாரும் இது மாதிரிலாம் சொல்லித்தரல. உங்கள் நாலேஜ் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். ஸ்டூடெண்ட்காக தான் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்கள் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இது பெரிய பெனிஃபிட்டாக அமையும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்யூச்சரில் எதனா பிஸ்னஸ் தொடங்கணும்னா அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஸ்கில்லை வந்து தொடர்ந்து வர்றதுனால ஈஸியாக நீங்களால் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வர முடியும். அதனால் ஒரு நாலேஜ் வளர்த்துக்கிறதுக்காகயாவது நீங்கள் மாணவர்கள் இந்த கிளாஸஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. பெண்களுக்காக என்னென்ன பொருள் வந்து நீங்கள் ட்ரைனிங்காக வரேன்றதை முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. ஏன்னா அதுக்காக நான் எக்ஸ்பர்ட்டை கூப்பிடணும். அவங்க வந்து சில டைமில் வர முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் வர முடியாத அந்த அன்றைக்கின்னு வந்து தேவையில்லாமல் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாமே சொல்லிவிடுங்க. அதே மாதிரி கிளாஸ் கண்டக்ட் பண்ணும்போது எப்படின்னா ஃபுட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்களே தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். எங்கள் எங்கள் சைட்லேருந்து எதுவும் ஏற்பாடு பண்ணி தர மாட்டோம். எங்களால் ட்ரைனிங் மட்டும்தான் கொடுப்போம். அதை தாண்டி நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணிக்கணும். வந்து போகிற செலவு ப்ளஸ் நீங்கள் தங்குறது இருந்தாலும் எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்களால் ட்ரைனிங் மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். இந்த மாதிரி செலவை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்வோம். அதே மாதிரி உங்கள் லோன் வந்து கம்பல்சரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் எதனா ஸ்ட்ரகுள் இருந்தாலும் சரி, வேறு எதனாச்சும் டீலர்கிட்டேருந்து ப்ராடக்ட் வாங்கி தந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தொழில் ஆர்வம் இருக்கோ அது என்னால் முடிஞ்சது செய்கிறோம். பெண்களுக்கு இலவசமாக தான் செய்கிறோம். அதே மாதிரி ஊக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கும், இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன், எனக்கு இது ப்ராடக்ட் வந்து சரியாக மூவ் ஆகலை அப்படின்றவங்களுக்கும் எங்களால் முடிஞ்ச மார்க்கெட்டிங் சப்போர்ட்டும் பண்ணுறோம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பிஸ்னஸ்குள்ளே வர்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைம் தான். ஏன்னா டிஜிட்டலாக எல்லாமே மூவ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கும் ஒரு ஃப்யூச்சர் நல்லா அமையும். வீட்டிலேருந்து செய்கிறவங்களுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் முன்கூட்டியே தெரிவிங்க நீங்கள் எப்போ வரேன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.